ஒரு குவாட்டர் சிறிது மதுதான், சும்மா ஒரு ரிலாக்ஸ் தான், அப்படித்தான் பலர் சொல்லிக்கொண்டு குடிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அந்த ஒரே ஒரு குவாட்டர் தான் நம்ம உடலை மெதுவாக அழிக்க தொடங்கும் விஷம் என்று உங்களுக்கு தெரிஞ்சா இனி நீங்கள் ஒரு முறை கூட அதை கைக்கு எடுக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு குவாட்டர் குடிக்கிறீர்கள், அதாவது சுமார் நூற்றி எண்பது மில்லி அளவு மது. அது வாயிலிருந்து தொண்டை வழியாக வயிற்றுக்குள் செல்கிறது. அங்கிருந்து இருபது சதவீதம் நேரடியாக இரத்தத்தில் கலந்துவிடும். மீதியை கல்லீரல் உட்கொள்ள முயற்சிக்கும். ஆனால் கல்லீரல் ஒரே நேரத்தில் குறைந்த அளவு மது மட்டுமே பிரித்துவிட முடியும். இதனால் மீதி மது இரத்தத்திலேயே சேர்ந்து மூளை, இதயம், நரம்பு, குடல் எல்லா உறுப்புகளையும் தாக்க ஆரம்பிக்கிறது. மூளை சிதைவு ஆரம்பம். மூளையில் டொபமைன் என்ற ரசாயனம் அதிகரிக்கிறது. இதனால் சிறிது சந்தோஷம், தைரியம் போல தோன்றும். ஆனால் இதே நேரத்தில் நியாயம், கட்டுப்பாடு, நினைவாற்றல் மூன்று மூளை பகுதியையும் மந்தமடைகிறது. இதயத்தின் துடிப்பு மாறும். இதயம் வேகமாக துடிக்க தொடங்கும். இரத்த அழுத்தம் தாறுமாறாக உயரும். நுரையீரல் சுவாசம் மந்தம். மூச்சு எடுக்கும் வேகம் குறையும். ஆக்சிஜன் சப்ளை குறைவாகும். கல்லீரல் வேலை சுமை இரட்டிப்பு. அது ஆல்கஹால் டைஹைட்ரஜனஸ் என்ற என்சைமால் மது பிரிக்க முயற்சிக்கும். ஆனால் ஒரு குவார்ட்டருக்கு எட்டு மணி நேரம் வரை எடுக்கும். மூளை நரம்பு இணைப்பு தடை. நடக்கும்போது தவறுதல், சொல் மாறுதல், மயக்கம் எல்லாம் இதன் விளைவுகள். ஒரு குவாட்டர் தான், ஆனால் மூளைக்கே போதும். மதுவால் நரம்பு மையங்களில் சிக்னல் மந்தமடைகிறது. இதன் விளைவாக நினைவாற்றல் குறைவு, கோபம் அதிகரிப்பு, தீர்மானம் எடுக்கும் திறன் அழிவடையும். நீண்ட காலமாக குடித்தால் ஃப்ரண்டல் லோப் டேமேஜ் ஏற்படும். இதுதான் மனநிலை மாற்றம், மன அழுத்தம், மனநோய் உருவாக காரணம். மூளை சுருக்கு ஆகும். எம்ஆர்ஐ எடுத்தால் மூளையின் அளவே குறைந்திருக்கும். நண்பர்களுடன் மது குடிக்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது, மனம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள். மது நல்லது என்று சிலர் நினைத்து கொண்டு குடிக்கிறார்கள். இதை குடித்தால் தான் நன்றாக தூக்கம் வரும், கை கால் வலி போகும் என்பதற்காக சிலர் மதுவை அடிமையாகி கொண்டு தினமும் குடிக்கிறார்கள். மது குடிப்பது இதயத்திற்கு நல்லது என்றால் இது விஷம் குடிப்பது உயிருக்கு நலம். மது சிறிது சிறிதாக அழிக்கிறது, விஷம் அப்போதே அழிக்கிறது. எனவே இரண்டுமே விஷம்தான்.
மது இரத்த குழாய்களை விரிவாக்குகிறது. இதனால் சில நேரங்களில் சூடான உணர்ச்சி வரும். ஆனால் சில மணி நேரத்திற்குள் இதயத்தின் இயல்பு துடிப்பு மாறும். இதயம் பலமாக வேலை செய்ய முயற்சி செய்யும். இதுதான் ஹார்ட் அரித்மியா. தொடர்ந்து குடிப்பவர்கள் ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் இரண்டு மடங்கு அதிகம். பிளட் பிரஷர் நிரந்தரமாக உயரும். கொலஸ்ட்ரால் அளவு மாறும். மது உடம்புக்கு போகும் வழி கல்லீரல் வழியே தான். கல்லீரல் மது பிரிக்க முயற்சி செய்யும் போது அசிடால்டிஹைட் என்ற நச்சு உருவாகிறது.
இதுவே லிவர் செல்லை கொல்லும். தொடர்ந்து குடிப்பவர்களுக்கு fatty liver, hepatitis, cirrhosis, liver failure என்ற வழி உறுதி. தினமும் குவாட்டர் குடிப்பவர்களுக்கு பத்து வருடங்கள் தொடர்ந்து குடித்தால் கல்லீரல் எழுபது சதவீதம் அழிவடையும். மரணம் தவிர்க்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கும். உங்கள் குடும்பத்தின் மனைவி, பிள்ளைகள் அனைவரும் பிரியும் நேரம் அது. அவர்களை பார்த்து கண்ணீர் சிந்தி ஒரு பயனும் இல்லை. குடும்பம் நன்றாக இருக்க, பிள்ளைகள் எதிர்காலத்தில் உங்களுடைய முன்னேற்றம் இருக்க நீங்கள் குடியை இன்றே நிறுத்த வேண்டும். மது குடிக்கும்போது நுரையீரலின் செயல்பாடு குறைகிறது. மூச்சு எடுக்கும் விகிதம் மந்தமாகும். அதோடு குடித்தவர் பெரும்பாலும் புகையிலை சேர்ப்பது வழக்கம். இதனால் நுரையீரல் டபுள் டேமேஜ். இதன் விளைவுகள் சுவாச குறைபாடு, ஆக்சிஜன் குறைவு, தூங்கும்போது மூச்சு திணறல், லங் கேன்சர் சாத்தியம் மூன்று மடங்கு அதிகம். மது சிறிது சிறிதாக நம் உடலை அழிக்கிறது. அதனால் தான் அதன் பாதிப்பு நேரமாகிறது. உடல் பாதித்த பிறகு நீங்கள் கவலைப்பட்டும் கண்ணீர் சிந்தியும் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைக்க முடியாது. அதற்கு தீர்வு உடனடியாக மதுவை நிறுத்த வேண்டும்.
ஹார்மோன்கள் சிதைவு. மது தைரியம் தரும்னு சொல்றாங்க, ஆனால் அது ஆண்மையை கெடுக்கும் விஷம். மதுவால் டெஸ்டோஸ்டிரோன் அளவு குறைகிறது. ஆண்மையின் அடிப்படை சக்தி மெல்ல மெல்ல குறையும். ஆண்களுக்கு விறைப்பு குறைபாடு, பெண்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ், கரு உருவாமை ஏற்படும். ஒரு குவாட்டர் நாளைக்கு குடித்தால் மூன்று மாதத்திலேயே விந்து அளவு நாற்பது சதவீதம் குறையும். குடல் ஜீரண அமைப்பு அழிவு. மது குடிக்கும்போது வயிற்றில் அமிலம் அதிகரிக்கும். அதனால் கேஸ்ட்ரிக் அல்சர், அசிடிட்டி, கருணை அழற்சி, குடல் இரத்தப்போக்கு இவையெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நீண்ட கால விளைவு குடல் சுருள் அழியும். உடல் நோய் எதிர்ப்பு திறன் குறைவு. மதுவை குடிப்பவன் ஒவ்வொரு முறை நோயை அழைக்கிறான். மதுவால் ஒயிட் பிளட் செல்ஸ் குறைகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். எந்த சிறிய தொற்றும் பெரிய பிரச்சனையாக மாறும். சுவாச நோய், ஹெபடைட்டிஸ், எச் I V, புற்றுநோய் அனைத்திற்கும் திறந்த வாசல். ஆய்வுகள் சொல்கின்றன, தினமும் ஒரு குவாட்டர் குடிக்கும் ஒருவரின் ஆயுள் எட்டு முதல் பன்னிரண்டு வருடம் வரை குறையும். காரணம் இரத்த குழாய் அடைப்பு, இதய நோய், மூளை சிதைவு, கல்லீரல் கோளாறு, நரம்பு தளர்ச்சி. மது சந்தோஷம் தராது, அது ஒரு போலியான அமைதி. குடித்த பிறகு வரும் குளிர்ச்சி என்பது மன நச்சு. சில மணி நேரத்தில் மனம் வெறுமையாக மாறும். மனச்சோர்வு, பதற்றம், கோபம், தற்கொலை போக்கு அதிகரிக்கும். ஒரு குவாட்டர் குடிச்சேன், ஆனால் குடும்பம் போயிடுச்சு. மதுவால் குடும்ப உறவுகள் உடையும். வேலை இழப்பு, பொருளாதார வீழ்ச்சி, வன்முறை எல்லாம் இதன் பின் விளைவுகள். ஒரு கிராமத்து இளைஞன் ரவி. அவன் எளிமையானவன், உழைப்பாளி, நல்ல மனசுக்காரன். காலையில் பசும் பொங்கல் சாப்பிட்டு வயலுக்கு போவான். மாலை வரைக்கும் வேலை. ஆனால் அந்த மாலையில்தான் அவன் வாழ்க்கை மெதுவாக அழிந்தது.
நண்பன் சிரித்து கொண்டே, ரவி இன்று ஒரு குவாட்டர் வாங்கலாமே, வேலை முடிச்சாச்சு. ரவி சிரிப்புடன், ஏய் நான் அதிகமாக குடிக்க மாட்டேன்டா, சின்ன குவாட்டர் போதும், மனசு ரிலாக்ஸ் ஆகணும். அதுதான் அவன் அடிக்கடி சொல்லும் வசனம். நான் அதிகமாக குடிக்க மாட்டேன் ஆனால் அதுதான் அவன் அடிக்கடி சொல்லும் வசனம். நான் அதிகமாக குடிக்க மாட்டேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த சின்ன அளவு தான் அவன் வாழ்க்கையை மெதுவாக நசுக்கியது. மனைவி, எப்போ வருவார் ரவி? குழந்தை தூங்காம காத்திருக்கு. அவனுக்கு வீட்டில் ஒரு ஐந்து வயது பெண் குழந்தை. அவள் அவன் கையில் தூங்கணும் என்று தினமும் சொல்லுவான். ஆனா ரவி வீடு வருவான். ஆனா ரவி வீடு ஆனா ரவி வீடு வருவான் தள்ளாடி. அந்த குடி வாசனையை கண்டவுடனே குழந்தை முகம் சுளிச்சு அப்பாவிடமிருந்து விலகி போவாள். மூன்று ஆண்டுகள் கழித்து ரவியின் உடல்நலம் குறைவு. மருத்துவர், உங்கள் கல்லீரல் வேலை செய்யவில்லை, இதுதான் கடைசி ஸ்டேஜ், இன்னும் குடிச்சா உயிர் ஆபத்து. ரவி அதிர்ச்சியில், டாக்டர் நான் சின்ன அளவு தான் குடிப்பேன். அந்த வார்த்தை சின்ன அளவு தான் கல்லீரலை மெதுவாக சிதைக்குது, இதயத்தை பலவீனப்படுத்துது, மூளை குழப்புது, மரணத்தை வேகப்படுத்து. மனைவி கண்ணீர் விட்டு அழுகிறாள். முப்பத்தி நாலு வயசு தான், வயலில் வேலை பண்ணி குடும்பத்தை வளர்க்கணும் வயசு ஆன ரவி அந்த குவார்ட்டருக்கு அடிமையானான். ரவி இறந்து விட்டான். அவன் மகள் இப்போ மகிழ்ச்சியாக இல்லை. சின்ன பெண் குழந்தை புகைப்படத்தை தடவி பேசுகிறாள். மகள், அப்பா நீ எங்கே போயிட்ட? நான் பள்ளிக்கு போறேன் அப்பா, நீ வரமாட்டியா? அவள் கேள்விக்கு யாருக்கும் பதில் சொல்ல முடியாது. ஒரு குவார்ட்டருக்காக ஒரு குடும்பம் நொறுங்கி போச்சு. ஒரு பாசமான தந்தை இல்லாம ஒரு சிறுமி வாழ்கிறாள். அந்த சிறுமியின் எதிர்காலம் நினைத்து பாருங்கள். அந்த சிறுமியின் எதிர்காலம் நினைத்து பாருங்கள். இது கதையல்ல, ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கக்கூடிய நிஜ வாழ்க்கை. தந்தை இல்லாமல் ஒரு குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும் என்று தந்தை இல்லாத குடும்பத்தை பார்த்தால் தான் தெரியும். உங்கள் ஊரில், உங்கள் கிராமத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கும். அவர்கள் குடும்ப சூழ்நிலையை பாருங்கள். இப்படித்தான் ஒவ்வொரு குடும்பமும் மாறும் குடியால். குடும்பத்தை நேசிக்கிறவர்கள் தயவு செய்து மதுவை விட்டுவிடுங்கள். மது குடித்தால் உடம்பில் என்ன நடக்கும் தெரியுமா? முதலில் மூளை மெதுவாக தளர்கிறது, தீர்மானம் எடுக்க முடியாது. இதயம் பலவீனமடைகிறது, இரத்த ஓட்டம் குறைகிறது, கல்லீரல் விஷத்தை வடிகட்ட முடியாது, நசிக்கிறது. நுரையீரல், குடல், ஹார்மோன்கள் எல்லாம் பாதிக்கப்படுகின்றன. உடல் சிதைவதோடு மனம் சிதைகிறது. அதுவும் தினமும் ஒரு குவாட்டர் என்றாலே அது நம் உடல் நச்சாக்கும் அளவு போதுமானது. ரவி போயிட்டான், ஆனால் அவனின் கதை இன்னும் உயிரோடு இருக்கு. ஒவ்வொரு குடிக்கிறவனுக்கும் ஒரு எச்சரிக்கை குரலாக. குடி மகிழ்ச்சியை தராது, அது நம்மை மெதுவாக கல்லறைக்கு கூட்டும். ஒரு குவாட்டர் இன்று குடிப்போம் என்று சொன்னால் நாளை அந்த குவாட்டர் தான் நம்மை குடிக்கும்.
உங்கள் வாழ்க்கை ரவியின் மாதிரி முடிய வேண்டாம். உங்கள் குடும்பம் உங்களை எதிர்பார்க்குது. ஒரு முடிவு இனி குடிக்க மாட்டேன் என்ற வார்த்தை தான் உங்கள் குடும்பத்திற்கு புதிய உயிர் கொடுக்க முடியும். மது ஒரு விஷம், அதை தொடாதே, குடும்பத்திற்காக வாழ். இந்த கதை உங்கள் நண்பனுக்கு அனுப்புங்க, அவன் வாழ்க்கை மாறலாம். மது ஒரு ரிலாக்ஸ் இல்லை, அது ஒரு நச்சு. ஒரு குவாட்டர் கூட உங்கள் உயிரை திருட முடியும். நீங்கள் குடிக்காமல் இருக்க ஒவ்வொரு நாளும் உங்கள் உடம்பு உங்களுக்கு நன்றி சொல்லும். இப்போ நீங்கள் தேர்வு பண்ணணும், ஒரு குவாட்டர் குடிக்கணுமா அல்லது முழு ஆயுளை சந்தோஷமாக வாழணுமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.